போனேன் கால் கை அதால நான் செய்யலாம்.
சக்தி வாய்ந்த கோவில் என்ன?
சரியான சக்தி வாய்ந்த கோயில். எங்கள் பரம்பரையா
நடக்கும். விடியத்தான் பூஜை அன்னதானம் எல்லாருக்கும் விடிய நீச்சோரா.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கிறோம் சொன்னால் இலங்கையின் வடமாகாணத்தில் kilinochchi மாவட்டத்தில் உருத்திரபுரம் என்ற கிராமத்தில் இருக்கிறோம். இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த amman ஆலயம் ஒன்று இருக்குது. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு panguni thiruvila நடக்க இருக்குது. முன்னால் பார்த்தீங்கன்னா பாருங்க, மெஷின் பெட்டியில் பக்தர்கள்லாம் போய் கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். அலங்கார விளக்கெல்லாம் சும்மா லைட்லாம் சுத்த விட்டுருக்குறாங்க. வீதியோரங்கள் இவரான அலங்கு அலங்கார விளக்குகள்லாம் போட்டிருக்கிறதுனால பக்தர்கள் எந்த ஒரு பயமும் இல்லாமல் போகக்கூடியதாக இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் கோயில் அண்மிச்சிட்டோம். இப்போ இப்போ பைக்கை பார்க் பண்ண போகிறோம். பைக் பார்க்கிங்க்கு தான் போய் கொண்டிருக்கோம். நிறைய பேர் வந்திருக்கிறதுனால உடனே அந்த இடத்துல எளிமையாக போக முடியாத அளவில் க்ரௌடாக இருக்கும். ஓகே, சரி, நன்றி. ஓகே, சரி, ஓகே. அப்படி போட அப்படி விடலாம். என்னட்ட படித்த மாணவர்கள் நிறைய பேர் இருந்ததுனால அவங்களையெல்லாம் சந்திச்சுட்டு இப்போ நாங்கள் பைக்கை உள்ளே கொண்டு போய் பார்க் பண்ண போகிறோம். பைக்கை பார்க் பண்ணிட்டு நடந்து தான் கோவிலுக்கு போகணும். அங்கால இப்போ பார்த்தீங்கன்னா சும்மா இப்போ ஆயிரக்கணக்கான பைக்குகள் கொண்டு வந்து பார்க் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஸோ இப்போ நாங்கள் இதில் ஏதாச்சும் ஒரு இடத்துல எடுக்கக்கூடிய மாதிரி ஒரு இடத்துல தான் பார்க் பண்ணணும் பைக். ஓகே, இப்போ பக்தர்களோட பக்தர்களாக சேர்ந்து நடந்து கோயிலுக்குள்ளே நாங்கள் போக போகிறோம்.
ஓகே ஓகே, தொழிலை மெயின்டைன் பண்ணுங்க.
ஓகே, இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். சேட்டுகளை காட்டிட்டு தான் போகணும் என்ன? ஓகே, நல்லா வேண்டிக்கணும். இந்த வருஷத்தில் நல்லது நடக்கணும் வேண்டிக்கொள்ளும். நேர்த்தி கடனுக்காக வந்திருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா பால் செம்புகளோட வரதை பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
மதுரன் என்பவர் யாதவன் குறிஞ்சிலன் என்பவரை தேடிக்கொண்டிருக்கின்றார். யாதவன் குறிஞ்சிலன் எங்கிருந்தாலும் விழாக்கால பணிமனைக்கு முன்பாக வந்து மதுரன் என்பவரை சந்திக்கும் வண்ணம் வேண்டிக் கொள்கின்றோம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மனை தரிசனம் செய்யறதுக்காக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வர்றதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ ஒரு அற்புதமான காவடி ஆட்டத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
இந்த ஆலய சூழலில் அமர்ந்திருக்கின்ற மெய்யடியார்களே, இந்த லைட் கம்பம், அந்த மின்சாரங்கள் செல்லுகின்ற அந்த மின்துகள்கள் எரிகின்ற அந்த கம்பத்தில் அருகிலே இருப்பவர்கள், அதனோடு சாய்ந்திருப்பவர்கள் அந்த மின்கம்பத்தை சிலர் தங்களுடைய கைகளினாலே உருட்டுகிறார்கள். எனவே அது அபயகரமானது. ஏனென்றால்
அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். அன்னதானம் அன்னதானம் ஏற்பாடு செய்திருக்கீங்களா? என்ன அன்னதானம் ஏற்பாடு செய்திருக்கீங்க?
என்னென்ன அன்னதான ஏற்பாடு
இது இது என்ன வித்தியாசமா இருக்குது இந்த இடத்துல? என்ன?
இதுல இது வந்து இதுல வந்து இப்ப அம்மாளுக்கு அவிச்சு போட்டு அவிச்சு இதுல பரவி விடிய விடிய அவிச்சு பரவுவோம். அஞ்சு மணி நாலு மணி வருஷம் அரிசி பரவுவோம். பரவி போட்டு அவிச்சு பரவி போட்டு சோறு அவிச்சு போட்டு இங்க கறிகள் எல்லாம் போட்டு முளைஞ்சு நீர் சோறாக விடிய மூணு மணிக்கு பூஜை முடிச்சு கொடுப்போம்.
இருக்குங்க. எப்படியே தான் இது ஆ
விடியத்தான் இது நடக்கும். விடியத்தான் பூஜை என்ன எல்லாருக்கும் விடிய நீ சோறாக கொடுப்போம்.
தான் இது நடக்குது.
விடிய நீ சோறாக கொடுப்போம்.
ஆ இப்படி அங்க இருந்து கொண்டு வந்து
அங்கேருந்து கொண்டு இதில் போடுறது. இந்த இதெல்லாம் நாளைக்கு அவிக்கிற கிடையாது. கீழே கொண்டு வந்து போட்டு அதில் இருந்து செய்யணும் இல்லை.
ஆ.
டெய்லி விடிய அஞ்சு மணிக்கு பூச முடியல. கீழே வந்து எல்லாம் இதாண்டு இது எல்லாம் இது நம்ம வழி கட்டி அந்த வழி கட்டுவாங்க.
ஓ. சரி.
வழி கட்டி பேருந்து எல்லாரும் குழாச்சி இப்போ தான் செய்வோம் எல்லாரும். இது பிறகு உங்களுக்கு
அதுதான்.
யாழ்ப்பாணத்திலேருந்து கூட வந்திருக்கு.
ம் ம். ஓகே, நன்றி நன்றி.
தயாளா ஆகிய இருவரும் தந்தையை நீண்ட நேரமாக தேடிக்கொண்டிருக்கிறார். பாலாகரை பாலா கிருஷ்ணன் எங்கிருந்தாலும்
இந்த இடத்துல ஒரு குடும்பம் வந்திருக்கிறாங்க. அண்ணன் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் கோயிலுக்கு வந்து
முறிக்கடை amman என்ற என்ன சிறப்பு உங்களுக்கு தெரியும்?
எல்லாம் நாங்கள் சிறப்பு எல்லாரையும் பார்த்துருக்கோம்.
ஆஹா.
நல்லபடியா நடந்து கொண்டு நாங்கள் வந்தாங்க வேலையில சொல்லிட்டு போய் கொண்டிருக்கிறோம்.
ம். ஆ. எ- எ- ஆ. எவ்வளவு காலமா என்ன பாருங்க?
நாங்கள் வந்து இப்போ நாங்கள் இங்கே இருக்கிற காலங்களிலே வந்தோம்.
ஆ.
எங்களோட காலங்கள்ல அப்படியே வந்தோம்.
அப்படி வந்துகிட்டு இருக்கு.
ஒரு வருஷமா இருந்தாங்க.
ம் ம். அஹ் kilinochchi இருக்க ஒரு amman கோயில்ல ஒரு சக்தி வாய்ந்த கோவில் என்ன?
அதிகாரம் சக்தி வந்து கோயில் எங்கள் பரம்பரையான கோயில்கள் நம்மளுக்காக நாங்கள் குடும்பத்தோடு இருந்தாங்க.
ம். நீங்க என்ன குடும்பத்தோட வந்திருக்கீங்களா? குடும்பத்தோட எல்லாம் வந்திருக்கிறீங்களா?
ஜெயந்தி நகரிலிருந்து வருகை தந்துள்ள கோகிலா சுயனுகா என்பவர்களை அவர்களது அம்மம்மா யமுனா அவர்கள் தேடிக் கொண்டிருக்கின்றார். கோகிலா சுயனுகா அரிசி காத்திருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்தாலே புலப்படும். எனவே அந்த இடங்களில் இருக்கிற அத்தனை பொருட்களை நீங்கள் எடுத்து அங்கே உங்களுக்கு அருகிலே இருக்கின்ற அத்தனை காலையை நீங்கள் விட்டால் உங்கள் சமூக சேவையாக இந்த நாட்டினுடைய srilsnka வில் அந்த துணைக்குழு எமது நாடும் எமது தேசமும் எங்கள் கைகளிலே இருக்கிறது. பலமான இந்த நாட்டை நாங்கள் பலப்படுத்துவது என்று கடப்பாடு. எனவே நாங்கள் அந்த சேவையை உங்கள் சேவையாக நீங்கள் அனைவரும் செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் புரிந்து கொள்கின்றோம்.
கொடுத்த காசை விட கூட காசு. மூன்று தடவை இருநூறு ரூபாய் கெவன். அடுத்த ஒரு இருநூறு.
சிறப்பாக அன்னை சன்னிதானத்திலே நேர்த்திக்கடன்களை அடியவர்கள் நிறைவு செய்ய இருக்கிறார்கள். மண்ணுலகிலே திருவாழுங்கள் பொறிக்கடவை kannagi தாயாள். எனவே அப்படியான
ஓ, இது எங்களை எங்களை தான் தொழில் தொழில் நாங்கள் செய்கிறது. கோயில் எந்த கோயில் இருந்தாலும் நாங்கள் போகிறது உண்மை. இதை வச்சு நாங்கள் ஜீவிக்கிறோம். ரெண்டு காலும் இல்லை. நான் போகிறது உண்மை, போகிறது பிள்ளைகள் செய்கிற தொழில். அப்பா தம்பி மாதிரி எல்லாரும் செய்கிறாங்க.
எத்தனை வருஷமா இது செய்றீங்க?
நான் துவங்கினால் பத்து வயதிலிருந்து இந்த பதினெட்டு வயதிலிருந்து இந்த தொழிலை செய்து கொண்டே இருக்கேன்.
உங்களுக்கு என்ன கால்
ஓ, இந்த யுத்தத்தோட போனது.
யுத்தத்தில் அடிக்கும்?
ஓ, யுத்தத்தில் போனது கால் கை அதால் நான் செய்யலாம். இந்த இது மகன் தம்பி தம்பி
உங்களோட மகன் என்ன?
தம்பி தம்பி இவதான் செய்யணும்.
இப்ப யார் இதை வார்த்தையை
இவதான் தம்பியாக்கெல்லாம் செய்யணும்.
இது இதுக்கு என்ன என்ன பேர் இதுக்கு? இதுக்கு இதுக்கு மோளம்.
மோளம், மோளம். ஓ, சம்பட்டம்.
இது சம்பட்டம்.
சம்பட்டம்.
தகவலை தந்தமைக்கு நன்றி ஐயா.
ஆ, நான் நன்றி நன்றி, thank you.
Kilinochchi மாவட்டத்தில் இருக்க சக்தி வாய்ந்த amman கோயில்களில் ஒன்றான பொறிக்கடை kannagi amman ஆலயத்தில் நடந்த panguni thiruvila வை தான் இன்றைக்கி நாங்கள் வீடியோவாக காட்சிப்படுத்தியிருந்தோம். நிச்சயமாக நிறைய பேருக்கு இந்த கோயில் பற்றி தெரியாதவர்களுக்கு இந்த வீடியோ மூலமாக சில விடயங்களை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.